நீ தான் அந்த அக்காவும் என்கிட்ட பேசுறது இல்லை, நானும் பேசிட்டு நிறுத்திவிட்டு எனக்கு கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தா எப்படி இருப்பாங்க? எனக்கு சாபம் கொடுத்து எல்லாம் பண்ணி பிடிச்சி உன்கிட்ட தான் நான் பேசுகிறேன் இருக்கிறதுக்கு இருக்கிறது இல்லையா? ஆ நான் வீட்டுக்கு என்ன போய் செய்ய போகிறேன், என்ன வேலை இருக்கு எனக்கு? சும்மா உன் கூட பேசலாம் மட்டும் தாங்க நானும் உக்காந்துருக்குறோம். நீ என்னமோ போன்ற படுக்கணும். அட்டியா உன்னெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது டி. நானும் உன்னை போக சொன்னோம், நீயே போகிறேன்னு விட்டு அப்புறம் போகலன்ற, அப்புறம் வேலை இல்லைன்ற, உன்கிட்ட பேசலான்னு வந்தன்ற பேசு. இவங்ககிட்ட ஓவராக பேசுறதாலே இவ்வளோ ரொம்ப மதிப்புள்ளாத நம்மளை நடத்துகிறாளோல. ம் போனாலும் கதையை கேட்க முடியாது. சரி செவனு இருப்போம். அப்பா அட்டி ஆமாம், மருமவ நல்லா ஆக்கி வச்சுருந்தா பாரு. இந்த மட்டனை போட்டு என்னமோ வடை மாரி செஞ்சு வச்சுக்கிறாட்டி. பல்லு இல்லை, எல்லா பல்லும் ஆட்டம் கண்டுடுச்சுன்னு தான் சொன்னேன் என் மவன்கிட்ட நேற்று. ம் நல்லா மட்டனை வாங்கிட்டு வந்து அரைச்சி அதில் என்னமோ மசாலா வெங்காயம் தக்காளி என்னென்னமோ போட்டு வடை வடையாக போட்டு புஷு புஷுன்னு வீங்கி போய் நல்லா பொரிச்சு வச்சுக்கிறாட்டி வடை கணக்கில் நல்லா இருந்தது பாட்டுக்கு. இட்லி ஒரு நாலு இட்லி கிடந்துச்சு, அது இருந்துச்சு ஒன்று ரெண்டு எடுத்து வச்சு நல்லா தின்னு தின்னு தின்னுபிட்டு வந்துட்டோம். இன்னும் வரல தானே அவ்வளோவா? ஐயா ஐயா அட கடவுள்.